இன்ஸ்டாகிராமில் மூழ்கி கிடக்கும் பெண்களை மயக்கி பாலியல் பலாத்காரம் செய்த நடன இயக்குனர். நமது சேனலில் பார்த்தீங்கன்னா தினமும் பல்வேறு விதமான கிரைம் தொடர்பான நியூஸ்களை உடனுக்குடன் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். நீங்கள் இது போன்ற கிரைம் தொடர்பான வீடியோக்களை உடனுக்குடன் பார்க்கணும்னா மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்ன்ற நோட்டிஃபிகேஷனை கொடுங்க. அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இன்ஸ்டாகிராமில் பழகிய இளம் பெண்கள் மற்றும் சிறுமிகளை பாலியல் பலாத்காரம் செய்த மாடலிங் நடன இயக்குனர் கைது செய்யப்பட்ட சம்பவம் திருவனந்தபுரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கேரள மாநிலம் கோழிக்கோடு கூடரஞ்சி சந்தை அருகே உள்ள பாலக்கண்ணி பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஏழு வயதான வாலிபர் பஹிதி. இவர் இன்ஸ்டாகிராமில் பிஸியாக இருப்பது மட்டுமல்லாமல் மாடலிங் துறையில் நடன இயக்குநராகவும் உள்ளார். மாடலிங் துறையில் நடன இயக்குநராக இருப்பதால் அவருடன் ஏராளமான இளம் பெண்கள் இன்ஸ்டாகிராமில் பழகி வந்திருக்கின்றனர். இதனை சாதகமாக பயன்படுத்தி கொண்ட பஹிதி இன்ஸ்டாகிராமில் தன்னுடன் பழகிய இளம் பெண்கள் மற்றும் சிறுமிகள் பலரை திருமணம் செய்வதாக ஆசை வார்த்தை கூறி பாலியல் பலாத்காரம் செய்துள்ளார். அது மட்டும் இல்லாமல் அந்த பெண்களிடமிருந்து பணம் மற்றும் தங்க நகைகளை பறித்து கொள்வதை வாடிக்கையாக வைத்துள்ளார். இவரது ஆசை வலையில் ஏராளமான இளம் பெண்கள் சிக்கி ஏமாந்ததாக தெரிகிறது. அவர்களில் ஒருவரான திருவனந்தபுரம் டெக்னோ பார்க்கில் பணிபுரியக்கூடிய ஐடி ஊழியர் பஹிதி மீது போலீசில் புகார் அளித்ததன் பேரில் போலீசார் விசாரித்த போது பஹிதி பல இளம்பெண்கள் மற்றும் சிறுமிகளை பாலியல் பலாத்காரம் செய்த அதிர்ச்சி தகவல் வெளியானது. இதையடுத்து அவர் மீது வழக்கு பதிந்து அவரை போலீசார் கைது செய்து எத்தனை பெண்களை ஏமாற்றி பாலியல் பலாத்காரம் செய்தார், எத்தனை பேரிடம் நகை பணம் பறித்தார் என்று விசாரணை நடத்தி வருகின்றனர். இன்ஸ்டாகிராமில் பழகிய இளம் பெண்கள் மற்றும் சிறுமிகளை பாலியல் பலாத்காரம் செய்த மாடலிங் நடன இயக்குனர் கைது செய்யப்பட்ட சம்பவம் திருவனந்தபுரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம போடக்கூடிய வீடியோவுக்கு மறக்காமல் உங்களுடைய ஆதரவுகளை தெரிவிங்க.